மத்திய மோடி அரசு GST வரியை குறைத்துள்ளது. சுங்கச்சாவடி கட்டணங்களை உயர்த்தியுள்ளது. சுங்கச்சாவடி கட்டணத்தை உயர்த்துவதால் பால் உள்ளிட்ட பொருட்களின் விலைகள் உயரும் என தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு பொதுக்கூட்டத்தில் பல்லாயிரம் மக்கள் மத்தியில் அமைச்சர் கீதா ஜீவன் குற்றச்சாட்டு.
ஜிஎஸ்டியை குறைக்குது. சரி, ஜிஎஸ்டி குறைக்கிறீங்களே, ஏன் சுங்க வரி போடுறீங்க? டோல்கேட்ல ஏன் கட்டணத்தை உயர்த்துனீங்க? டோல்கேட் கட்டணம் உயர்த்தினா என்ன ஆகும்? லாரி வாடகை கூடும். லாரி வாடகை கூடினா என்ன ஆகும்? நம்ம பொருளை தானே விலை வைப்போம். அதே பால்லையும் டீலையும் அரிசியில தான் விளைய வைப்போம்.
தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாட்டின் மண் மொழி மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள 1 கோடிக்கு மேற்பட்ட குடும்பத்தால் முன்மொழியப்பட்ட தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்ற தீர்மான ஏற்பு பொதுக்கூட்டம் தூத்துக்குடியில் உள்ள சிதம்பரம் நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் வைத்து நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் தலைமை தாங்கினார். மாநகர மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் அதிக உறுப்பினர்களை சேர்த்த தொகுதிக்கு 15 பாக முகவர்களுக்கு பாராட்டு தெரிவித்து பரிசு வழங்கினார்.
பாகம் 167 ஜூலி, பாகம் 202 ஜெயலானி, பாகம் 118 தங்கராஜ் பேரூராட்சி மாரிராஜ், பாகம் நம்பர் 58 கோவில்பட்டி கிழக்கு ஒன்றியம் செந்தூர் பாண்டி, பாக நம்பர் 33 கோவில்பட்டி கிழக்கு ஒன்றியம் மகேந்த்குமார், பாக நம்பர் 59 1 ஜெகதீஸ்வரி கோவில்பட்டி மேற்கு நகரம், பாக நம்பர் 177.
தொடர்ந்து மாநில தலைமை கழக பேச்சாளர் சரவடி சரத்பாலா, ஆண்டாள் பிரியதர்ஷினி ஆகியோர் திமுக அரசின் சாதனைகளை மத்திய அரசின் வேதனைகளும் எடுத்துரைத்தனர். தொடர்ந்து அமைச்சர் கீதா ஜீவன் முன்னிலையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தமிழ்நாட்டை காப்பாற்ற தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை ஆட்சி கட்டிலில் அமர வைப்போம் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தை தலக்குனிய விட மாட்டோம் என்ற உறுதிமொழியும் ஏற்றுக்கொண்டனர்.
5 தீர்மானங்கள்.
உறுப்பினர்களின் அனைத்து தீர்மானங்கள்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின்
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின்
விகிதாச்சாரத்தை குறைக்கும்
விகிதாச்சாரத்தை குறைக்கும்
நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம்
தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும்
தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமை பறிக்கும்
திருத்தத்திற்கு எதிராக போராடுவேன்.
திருத்தத்திற்கு எதிராக போராடுவேன்.
நான்.
தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், ஒன்றிய அரசு தமிழகத்துக்கு குறைந்த அளவு நிதி ஒதுக்கீடு செய்து வருகின்றது எனவும், தமிழ்நாட்டில் அதிக மருத்துவக் கல்லூரி உள்ளது, தமிழ்நாட்டில்தான் அதிக மருத்துவர்கள் உள்ளனர், எனவே மருத்துவர்கள் எண்ணிக்கை குறைப்பதற்காக நீட் தேர்வை கொண்டு வந்தனர். பிற மாநிலங்கள் 1000 பேருக்கு ஒரு மருத்துவர் என்ற நிலையில்தான் உள்ளது என்பதை நாம் மருத்துவ கல்வியை முடக்கும் நோக்கத்தில் நீட் தேர்வை ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது.
ஜிஎஸ்டியை குறைக்க பல ஆண்டுகளாக வலியுறுத்தினோம். அப்பொழுது ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவை செய்தது என்று கூறிய நிதி அமைச்சர் தற்பொழுது ஜிஎஸ்டி வரியை நாங்கள் குறைத்து விட்டோம் என மார்த்தட்டிக் கொள்கின்றனர். மக்களுக்கு நல்லது தான் என்றாலும் கடந்த 8 ஆண்டுகளாக ஜிஎஸ்டி வரி மூலமாக மக்களை சுரண்டியது ஒன்றிய அரசு என்று தற்பொழுது 4 மாநிலங்கள் தேர்தல் வருகின்றது என்பதால் மோடி அரசு ஜிஎஸ்டி வரியை குறைத்துள்ளது. ஒன்றிய அரசு சுங்கச்சாவடி கட்டணங்களை உயர்த்தியுள்ளது. சுங்கச்சாவடி கட்டணத்தை உயர்த்துவதால் பால் உள்ளிட்ட பொருட்களின் விலைகள் உயரும். தங்க விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. அதனை கட்டுப்படுத்துவதற்கு ஒன்றிய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கோடீஸ்வரர்கள், பெரும் பண முதலாளிகளுக்கான திட்டங்களை தான் ஒன்றிய அரசு எடுத்து வருகின்றது. பாஜக என்ன செய்தாலும் தமிழ்நாடு பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோரின் மண். எனவே நாங்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற வழியில் நாங்கள் ஒன்றிணைவோம் என்றார். பிற மாநிலங்களில் சில கடன்களை ரத்து செய்த பாஜக அரசு தமிழகத்தில் கல்விக் கடனை ரத்து செய்யவில்லை. பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு கோடிக்கணக்கான கடன்களை தள்ளுபடி செய்த ஒன்றிய அரசு தமிழக மாணவர்களின் நலனுக்காக கல்விக் கடனை ரத்து செய்யவில்லை. தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் உயர்ந்துள்ளது. பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. தொழில் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஏற்றுமதியில் தமிழகம் முதலிடம். மோட்டார் வாகன உற்பத்தி தமிழ்நாட்டு அதிகம். வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் பட்டியல் எண்ணிக்கை தமிழகத்தில் குறைந்துள்ளது. தமிழக அரசு பெற்றோர் இல்லாத பிள்ளைகளின் வாழ்வாதாரத்திற்கு உதவி செய்கின்றது. தமிழகத்தில் மகளிர் உதவித்தொகை கொடுக்கின்றோம். பாலுக்கு விலை குறைக்கப்பட்டுள்ளது. கொரோனா காலத்தில் ரேஷன் கடையில் 4000 ரூபாய் வழங்கப்பட்டது. வணிக நிறுவனங்கள் திறக்கப்பட்டது. அதன் மூலமாக பொருளாதாரம் உயர்ந்தது. தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளத்தால் பல பகுதிகள் பாதிக்கப்பட்டன. தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு அனைவரும் மீட்கப்பட்டு உப்பள தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வெள்ள நிவாரண நிதி உதவி வழங்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு வளர்ச்சியை பெற்றுள்ளது. அதனை பொறுத்து கொள்ள முடியாத பாஜக அரசு இல்லாத குற்றச்சாட்டுகளை தமிழ்நாடு அரசு மீது சுமத்தி வருகின்றது. திமுகவின் வாக்கு வங்கிகளை கலைப்பதற்காக பாஜக செயல்பட்டு வருகின்றது. எடப்பாடி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பார்க்க போவதை வெளிப்படையாக சொல்லாமல் முகத்தை மூடிக்கொண்டு சென்று வருகின்றார். அதிமுகவை பாஜகவிடம் அடகு வைத்து விட்டனர். ஏற்கனவே பாஜகவிடம் அடகு வைத்ததால் உதயம் மின் திட்டம், ஒரே நாடு ஒரே ரேஷன் போன்ற மக்களை பாதிக்கும் திட்டங்கள் வந்துள்ளன. 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும். எல்லா மக்களும் முன்னேற, எல்லா பகுதி முன்னேற வேண்டும் என்ற கொள்கையை காப்பாற்ற வேண்டும். மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் தமிழ் இனத்திற்கு எதிரானவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும். இந்த கூட்டத்தில் திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், தூத்துக்குடி தொகுதி பார்வையாளர் இன்பா ரகு, மாநில சிறுபான்மை பிரிவு அணி துணைச் செயலாளர் STR Ponseelan, Kovilpatti நகர்மன்ற தலைவர் கருணாநிதி, மாவட்ட கழக நிர்வாகிகள் ஆறுமுகம், செல்வராஜ், ராஜமோகன் செல்வின், ஏஞ்சலா, சுஜி ரவீந்திரன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மதியழகன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ். சுரேஷ்குமார், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் AC Senthilkumar, மாநகராட்சி மண்டல தலைவர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, பகுதிச் செயலாளர் ராமகிருஷ்ணன், ரவீந்திரன், நிர்மல்ராஜ், ஜெயக்குமார், மேகநாதன், மாநகர நிர்வாகிகள் கீதா முருகேசன், ஏசுதாஸ், கனகராஜ், பிரமிளா, மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் அந்தோணி ஸ்டாலின், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அபிராமிநாதன், அந்தோணி கண்ணன், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதாதேவி, வடிவு, வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் ஜெயசீலி, பவானி, நாகேஸ்வரி, வைதேகி உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கானோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
காட்டி வீடு வீடாக வாக்குகள் சேகரித்து நம்முடைய முதலமைச்சர் தளபதியாரை மீண்டும் அரியணையில் ஏற வைப்போம். குறிப்பாக தூத்துக்குடி, விளாத்திக்குளம் அண்ட் கோவில்பட்டி 3 தொகுதி நாம் வெற்றி பெற்று முதலமைச்சர் காலடியில் நாம் சமர்ப்பிப்போம். அதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பணிபுரிவோம், ஓரணியில் பணிபுரிவோம். தமிழ்நாட்டை காத்திட நம்முடைய தளபதியாரை ஆட்சிக்கட்டிலே அமர வைப்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வருகை தந்த அத்துணை பேருக்கும் நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.